குழந்தைகளே, மோசே இன்னும் ஜனங்களுக்கு தேவனோட சட்டங்களையும் ஒழுங்குகளையும் சொல்லிக் கொடுத்தார். இது நம்ம வாழ்க்கையை நல்ல பாதையில் நடத்திக்கிட்டு போக உதவும். முதல்ல மோசே சொன்னார், நீங்க போகப் போற தேசத்துல இருக்கும் எல்லா விக்கிரக ஆலயங்களையும் கல்லையும் சிலையையும் உடைக்கணும். நம்முடைய தேவனை ஒரே இடத்திலேதான் ஆராதிக்கணும். பிறகு அவர் பல விதிமுறைகள் சொன்னார். உங்க வாழ்க்கையிலே நீதி இருக்கணும். தங்கையை, சகோதரனை, பிறரையும் நியாயமா நடத்தணும். தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்திலிருந்து 10வது பங்கு தசமம் கொடுக்கணும். ஏழைகள், அந்நியார், விதவைகள், அனாதைகள் எல்லாரையும் காப்பாற்றணும். வலது தேவன் உங்களுக்கு ராஜா வைக்கிற நாளும் வரும். ஆனா அந்த ராஜா தேவனோட வார்த்தைக்கே கீழ்ப்படிக்கணும். திறக்கும் பிறை அடைப்புக்குறி செய்யக்கூடாது. திருமணத்தை புனிதமா காப்பாத்தணும். பொய் சாட்சி சொல்லக்கூடாது. இது உங்களுக்கு சுமையா இல்ல, ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க கீழ்ப்படிச்சா நீங்க நீண்ட நாட்கள் சந்தோஷமா வாழ முடியும். குழந்தைகளுக்கான பாடம்: தேவனோட சட்டங்கள் நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டி. சிலைகள், விக்கிரகங்களை அழிக்கணும். ஏழைகள், விதவைகள், அனாதிகளை உதவணும். நியாயமா வாழணும். எல்லா ஆசீர்வாதமும் தேவனால்தான் கிடைக்கும்.